ஹலோ காய்ஸ், வணக்கம். எங்கள் பாட்டி நேற்று வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்களா, அதுலேருந்து நெய் காசுறேன்ட்டு எங்கள் அம்மா கற்று தந்துட்டுருக்காங்க. நெய்யெல்லாம் ஃபஸ்ட்டு அந்த ஆடையெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டுட்டாங்க. அதை இப்போ அந்த ஆடை நல்லா வெண்ணெயாக வர்றதுக்காக கொஞ்சமாக ஐஸ் கட்டி அதில் சேர்த்திக்கிட்டாங்க. அதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டாங்க. வெண்ணெய் தனியாக வர்ற அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டாங்க. அந்த காலத்தில் கையில் கடைவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ கடைஞ்சிக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ மோர் தனியாக வெண்ணெய் தனியாக கையில் நல்லா சிலுப்பி அந்த வெண்ணெயை மட்டும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வைக்கிறாங்க. ஒரு இதுலேருந்து இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. அந்த வெண்ணெயை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா காசி எடுக்கிறாங்க. நெய்யாக இப்போ ஆக்குறாங்க. இப்போ நல்லா நெய் மாதிரி இந்த மணல் மணலாக வந்த வாட்டி முருங்கைத்தழை ஆட் பண்ணுவாங்க. இது நல்லா படபடன்னு வெடிக்கணும், அந்த ஸ்மெல் வரணும். அப்போ ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னாக்கா அது நல்ல நெய்யாக வந்துடுச்சுன்னு அர்த்தம். இது எப்பயுமே ஹோம்மேட் நெய் தான் எங்கள் அம்மா யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. டெய்லி பருப்பு குழம்புலையோ ஏதோ ஒன்று ஆட் பண்ணிட்டு வந்தோன்னா அவங்க ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லா வந்து பொரியுது. இப்போ நல்லா நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு.
ஓஹோ, கரண்ட் போயிடுச்சு. முதல்ல பழைய மெஷின் ஆஃப் ஆயிடும். அப்புறம் கொசுனால ரொம்ப யோசிக்கும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை வந்து இப்போ நல்லா வடிகட்ட போகிறாங்க. எப்பயும் வந்து நல்லா பொறுமையாக ஒரு நாள் ஃபுல்லாக ஆற விட்டு அந்த நெய்யில் வந்து எல்லாம் கொஞ்சம் ஆற விட்டு பண்ணுவாங்க. இன்றைக்கி வீடியோக்காக முன்னாடியே ஆற வச்சுட்டு உடனே வந்து வடிகட்டிட்டாங்க. அவ்வளோதான் காய்ஸ், நெய் ரெடி. பாட்டிஸ் நெய் எப்படி இருக்குன்ட்டு வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.